வணக்கம்ப்பா. ரெண்டு பேர் ஃபோட்டோ இருந்தாலே ஆண் பெண் வசியம் வந்து ரொம்ப பிரமாதமாக முடிச்சிடலாம். இது காம வசியத்துக்கு உண்டானது. சில பேருக்கு ஆசைகள் இருந்திருக்கும். அவங்க வந்து எப்படி போய் இவங்கள்ட்ட சொல்கிறது, இவங்க கூட வந்து காமத்தில் ஈடுபடணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது சுவாமி, அவங்க ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது அப்படின்னா போதுங்களான்னு கேட்குறீங்க. ஃபோட்டோ மட்டும் இல்லைப்பா, வெறும் பேர் மட்டும் இருந்தாலும் போதும். ஆனால் ஒரு ஆள் ஃபோட்டோவாவது கன்ஃபார்ம் தேவை. அதாவது உங்களோட ஃபோட்டோ. அவங்க ஃபோட்டோ இல்லைன்னா பேராவது தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? நம்ம பண்ணுற விதம் பரிகாரன்ற பேரில் மூட நம்பிக்கைகளை வச்சு நிறையா சாமியார்கள் ஏமாற்றிட்டு இருக்காங்க. இந்த மை தடவுனா நடக்கும், இந்த கயிறு கட்டினா நடக்குன்றதெல்லாம் முட்டாள்தனம், மூட நம்பிக்கை, சரிங்களா? நம்ம பண்ணுறது பழைய காலத்து முறை. சொன்ன டைமிங்கில் முடிஞ்சிடும். 8 நாளில் வசியம் பண்ணிடலாங்க. ரெண்டு பேர் ஃபோட்டோ, அமௌண்ட்டு, சரிங்களா? அவங்களுக்கு எதாவது கொடுக்கணுமா சாமி, இவங்களுக்கு கொடுக்கணுமா சாமின்னா அது இது பண்ணாதீங்க. அதெல்லாம் பரிகாரன்ற பேரில் எல்லோரும் ஏமாத்துறது. சாப்பாட்டில் கலந்து கொடுத்தா நடக்கும், இது பண்ணால் நடக்கும், அது பண்ணால் நடக்குன்றதெல்லாம் முட்டாள்தனம், மனுஷனை முட்டாளாக்குறது, சரிங்களா? சொன்ன டைமிங்கில் முடிச்சு கொடுத்துட்றேன். கால் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப் வாங்க.